என்ன கேட்டாலும் உங்க வீட்டுல வாங்கி கொடுத்துருவாங்கல்ல?
ஆமா, எப்படி கரெக்டா சொல்ற?
இல்ல, காசு இல்லாத என்கிட்டயே எவ்வளவு வாங்கி சாப்பிடுறியே, உங்க அப்பனை விட்டு வச்சிருப்பியா நீ?
அப்ப நீ என்ன தீனி பண்டாரன்னு சொல்றியா?
அப்படி இல்லம்மா.
பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமா, பூலோகம் எல்லாம் கொண்டாட்டமா, யானை மேலே ஊர்வலமா, முட்டக சிவிங்கி நாட்டியமா, குர்குர் குரங்கும் பின்பாட்டாம், குர்குர் குரங்கும் பின்பாட்டாம், தாலி கட்டும் நேரத்துல மாப்பிள்ளை பூனைய காணுமா?
ஹலோ ஹலோ, சொல்லுங்க மேடம்.
ஹலோ அப்ப ஃப்ரீ வேண்டாவா?
என்ன மேடம், ஃப்ரீயா தான் இருக்கேன் மேடம். ஏன்னா துணி துவைக்கணுமா மேடம்?
ஆ, அதெல்லாம் நாங்க வச்சுக்கிறோம்.
ஆ சொல்லுங்க மேடம். சாப்பாடா சாப்பிட வைக்கணுங்களா, இல்ல காய்கறி வெட்டி தரணுங்களா, இல்ல கடைக்கு போயிட்டு வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வரணுங்களா? சொல்லுங்க மேடம்.
அதெல்லாம் எனக்கு பட்டு பண்ணிக்கிறானா?
ஆ
கொஞ்சம் பப்பாளி மட்டும் கட் பண்ணி கொடுக்கணுமா?
பப் அதான் மேடம் கேட்டேன் நான். என்ன காய்கறி, என்ன வெஜிடபிள், என்ன ஃப்ரூட்ஸ் என்ன கட் பண்ணி தரணும். ஏன்னா அதுதான் நீங்க கூப்பிடுவீங்க. வேற நல்ல விஷயத்துக்கு என்னதை மேடம் கூப்பிட்டுருக்கீங்க நீங்க? சரிங்க மேடம், உடனே வரேன் மேடம். எனக்கு வேலை நிறைய இருக்குது, அதனால விட்டுட்டு எல்லாத்தையும் வரேன் மேடம்.
ஆ okay okay.
ஏண்டி என் மேல கோவம் வரும்போதெல்லாம் எப்படி நீ கண்ட்ரோல் பண்ற?
பக்கத்துட்டு மாடு சாணி போட்டிருக்கோம், அதை அள்ளி போடுவேன்.
அதை அள்ளி போட்டா கோவம் குறைஞ்சிருமா?
ஆமாயா, ஏன்னா நீ சாப்பிடுற சாம்பார்ல தான் அள்ளி போடுவேன்.
இது வரைக்கும் எத்தனை தடவை
இங்க பாருடா குண்டூஸ்.
குண்டூஸ் குண்டூஸ் கூப்பிடுறப்பெல்லாம் நீ செல்லமா கூப்பிடுறியாக்கும் நினைச்சையா. இப்ப தெரியுது நான் குண்டா இருக்கிறது உன் கண்ணுல உறுத்துதுன்னு. ஐயா, உன்னை கட்டிக்கிட்டு வந்தப்ப நான் ஒல்லியா தானே வந்தேன்.
ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். ம் டீ கூட்டா கதவு உடைக்க போறேன்.
உட்டுதான். ஐயோ, கதவு உடைக்க போறியா?
இல்ல, தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்து தான் ஆகணும். ஓகே, நீங்க ஹார்ட் பேஷண்டா?
இல்ல.
இருந்தாலும் பரவாயில்ல, பேக்ல போயிருங்க. Operation hood starts now. ம்
டேய், என்னடா பண்ண போற? ஐயோ, அவன் உள்ள இருக்கிறத விட நீ பண்றதெல்லாம் பார்க்கும் போதாண்டா லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு. சரி சரி.
One, two, the wooden door of the velocity two feet five hundred meters and then uh.
ஐயோ சரவணா, என்னடா ஆச்சு? அம்மா பயந்துட்டேன்டா.
இல்லம்மா, மூட் அவுட்டா இருந்துச்சா, அதான் தூங்கிட்டேன்.
தூங்கிட்டா இருந்த?
ம் ம்.
போட்டாம இருக்கான். உன் ரேஞ்செல்லாம் செட் ஆகுது பிரதர், விட்டுருங்க அதை.
ஏய் உட்காரா உட்காரா.
ஏய் உக்காருன்றாங்களா? உக்கார உக்காருனா உட்காந்த பேண்ட் இருக்கா, எங்கள் அம்மா திட்டுவாங்களே.
போட்டனா அப்படியா?
கண்ணாடி கீழே போட்ட பாரு.
இது காடு கழுவி வந்துச்சா?
ஆ அங்கே
ஏரியா விட்டு ஏரியா வந்து ஏன் ஆளே உசார் பண்ணுறேன் நீ? அரு மச அரு மச பண்ணுங்கடா நானு.
ஆறு மாசமா அப்படியே பண்ணியிருந்தா அந்த இடம்லாம் எரியுமே உங்களுக்கு.
அடி தோல்ல ஒன்று வச்சுன்னு ஐயா, கைத்து இல்லை கைத்தா தொங்கியா மகா இல்லுன்னு மேலே பார்க்கான். இந்த ஏரியா பக்கம் ஒன்று பார்க்க கிடையாது.
அதான் ஒருத்தர் சொன்னிய, அவன் எப்படிடா?
அவன் உன்ன மாதிரியே இருப்பான்.
என்ன மாதிரினா ஃபுல் டெரரா?
ஆ பைத்தியம்.
எங்க பானுமானேரா டூயட் பாடவாயமா, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்ததெல்லாம் போதுமா, கொஞ்சம் ஸ்வீட்டா சிரிச்சு பேசமா. செல்லம்மா செல்லம்மா அங்கம் இன்னும் தங்கம்மா, பொன்னம்மா மெல்லம்மா கட்டிக்கலம்மா, கண்ணம்மா கண்ணம்மா கண்ணு ரெண்டும் கண்ணம்மா கொஞ்சம். ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. தூரத்து மரங்கள் பாக்குதடி, தேவதை இவளா கேக்குதடி, தன்னிலை மறந்து பூக்குதடி, காற்றினில் வாசம் தூக்குதடி. அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோணுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.
உன்முகம் பார்த்தால் தோணுதடி, வானத்து நிலவு சின்னதடி, மேகத்தில் மறைந்தே பாக்குதடி, உன்னிடம் வெளிச்சம் கே.
அப்பா அப்பா எனக்கு காய்ச்சல் அடிக்குது, நான் ஸ்கூல் லீவ் போட போறேன்.
அப்படியா? சரி வா, ஹாஸ்பிட்டல் போய் ரெண்டு ஊசியை போட்டு வந்துருவோம்.
ஊசியா? ஐயோ அப்பா, எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
<laughs> என்கிட்டயே வா.
Sir sir, I am not African monkey. I am பாவம் நார்மல் மனுஷன் from India.
Indian?
Yes yes, India.
Bollywood?
ஆமா, Hollywood.
No Hollywood, Bollywood dance, you know?
Yes.
Show, we will let you go.
நான் ஆசைப்பட்டேன், நீ என் சித்தப்பனுக்கு வாக்கப்பட்டு சின்ன தாளாயிட்டிய தன நானே தன்னே நன்னே தன்ன.
ஏய் மூடு, தாண்டி அங்கிட்டு போய் பாடு.
தயவு செய்து கதவை மூடவும். அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ப்ளீஸ் க்ளோஸ் the door. யார பார்த்து சீன போடு ஆஃபவாது என்ன மல்ல சிரிச்சுக்கன, இங்க வந்து ஒரு சிக்கன, யார கையில வச்சுக்கன, பங்கமா மாட்டினியா? என்ன மல்ல சிரிச்சுக்கன, அண்ணன் பக்கம் வரசிக்கன, யார பார்த்து முறைச்சுக்கன, இங்க வந்து ஒளிஞ்சுக்கன, என்ன மயிலு என்ன மயிலு சிரிச்சுக்கன, இங்க வந்து உரசிக்கன, யார பார்த்து முறைச்சுக்கன, இங்க வந்து ஒளிஞ்சுக்கன.
பொம்மை.
சாமி, எனக்கு உடம்பு சரியா போகணும், ஸ்கூலுக்கு போகணும்.
திவி, சாமி கிட்ட எனக்கு நல்ல புத்திய கொடுக்கணும்னு வேண்டிக்கப்பா.
அம்மாவுக்கு நல்லா புத்திய கொடு.
ஒரு நூத்தி பன்னெண்டு ரூபா போட்டுக்க.
சார், இது நம்ம லோக்கல்ல கிடைக்கிற ஷூஸ் மாதிரி இல்ல சார், இது ரொம்ப பிராண்டடான ஷூஸ்.
எது? இந்த கடைக்கு டெய்லி கஸ்டமர். போட்டுக்கோ போட்டுக்கோ, நூத்தி பன்னெண்டு எல்லாம் சரியா வரும்.
சார், ஷோரூமே நேத்து தான் சார் ஓபன் பண்ணிருக்கோம். அங்க பாருங்க பலூன்லாம் தொங்குது.
சரிப்பா, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம். நூத்தி பதினஞ்சு ரூபா என்ன சரியா?
ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா எங்க இருக்கு, நூத்தி பன்னெண்டு ரூபா எங்க சார் இருக்கு?
தரதா இருந்தா தாப்பா, எல்லாம் வா, வேற கடையை பாத்துக்கலாம். வா வா வா.
சார் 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 வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், பேக் பண்ணி தரேன், வாங்க.
பாத்தியா, நானா இருக்கு போய் நூத்தி பதினஞ்சு ரூபா ஷாப்பிங் வருதுக்கலாம்.
ஏங்க, நீங்க லட்சுமி வீடியோ கையாலே தூக்கி போட்டு வெடிப்பீங்களாமே, அத்தை சொன்னாங்க, உண்மையாவா?
எது உண்மையாவா? ஊசி வெடிய கையில வச்சு வெடிச்சிருக்கியா? நாட்டு வெடிய நடு ரோட்ல வச்சு வெடிச்சிருக்கியா? ஆட்டோ பொம்மை அண்டாவை கவுத்து வெடிச்சிருக்கியா? ஏ அவ்வளவு ஏன்டி டுவெண்ட்டி ஷாட்டை பைக்ல வச்சு வீலிங் அடிச்சுக்கிட்டே வெடிச்சு பாத்திருக்கியா? போ, அப்படி போய் காதை பொத்தின்னு இல்ல பயந்துர கிந்திர போறேன்.
அம்மா, பக்கத்து வீட்டுல இருந்து பிரியாணி செய்யற வாசம் வருது. நான் வேணா போய் கொஞ்சோண்டு பிரியாணி வாங்கிட்டு வந்துடவா? கொஞ்சமாச்சும் மூளை இருக்கா பிங்கி உனக்கு? பக்கத்து வீட்டுக்கு போய் கொஞ்சோண்டு பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு சொல்ற. ஒரு பெரிய சட்டி எடுத்துட்டு போய் நிறைய வாங்கிட்டு வா, ரெண்டு பேருமா சேர்ந்து சாப்பிடலாம்.